Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வடிவேலோட பஞ்சாயத்து காமெடி வருவோம் இல்லைங்களா? திரும்ப திரும்ப பேசுறடி, திரும்ப திரும்ப பேசுறடி, திரும்ப திரும்ப பேசுறடி. இந்த அந்த மாதிரி தான் பாருங்க. திரும்ப திரும்ப நீங்க சும்மா சும்மா சொல்லியே இருக்கிறீங்க. எதுக்கு கூட்டணி அரசு இல்லை இல்லைன்னு சொல்லி நமக்குள்ள அக்ரிமெண்ட் போடும் போதே என்ன ஒப்பந்தம்? கூட்டணி அரசு என்றுதான். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் கிடையாது, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணியில் இல்லை என்பதை
பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இல்லை. ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் உறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்லை, இல்லை, இல்லை.
இல்லை இல்லை இல்லைன்னு கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் பண்றாயா நம்புகையா? சிறுபான்மையினர் ஓட்ட ஒட்டுமொத்தமா எங்களுக்கு இழப்பதற்கு காரணமாக இருந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணியில் இல்லை ஏன்னா யாரால தோக்கம்?
யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த, பிஜேபியால தான் தோத்த.
நாங்கெல்லாம் தோக்க வேண்டிய ஆளா? 25 வருஷமா முடிசூடா மன்னனாக இருந்திருந்தோம். பாருங்க, யாரால தோத்தோம்? சிறுபான்மையினர் ஓட்டை யாரால இழந்தோம்?
பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதி ராயபுரத்துல 40,000 சிறுபான்மையின மக்கள், 40,000 ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். என் மேல கோபம் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா 2019லயும் சரி 2021 சரி நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
இந்த மாதிரி 234 தொகுதி பக்கமும் போயிட்டு 2340 தடவை அடிச்சு சத்தியம் பண்ணி சொன்னாங்க, எங்களுக்கும் இனிமே அந்த கட்சிக்கு சம்பந்தமே கிடையாது, ஒற்றும் இல்லை உறவும் இல்லை, நாங்க ஒதுக்கி வச்சிட்டோம், அந்த கட்சியோட கூட்டணி இல்லை என்று. கடைசியில பாருங்க, கூட்டணி என்று மீண்டும் அறிவிக்கும் போது அந்த மேடையிலேயே கூட்டணி அரசு என்றுதான் அறிவிக்கிறார். இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி அரசு என்கின்ற அறிவிப்பு பூதாகரமா வெடிக்கு. அது குறித்து இபிஎஸ் அவர்கள்கிட்ட கேட்கிறான், என்னங்க மக்கள் உங்களுக்கு ஒரு வேளை ஓட்டு போட்டு உங்க ஆட்சியில உட்கார வைக்கிற பட்சத்துல அந்த ஆட்சியை கேக் பீஸ் மாதிரி ரெண்டா வெட்டி ஒரு பாதியை நீங்களும் இன்னொரு பாதியை பிஸ்கெட் ஜேபி கட்சியும் எடுத்துப்பாங்களா இன்னும் கேட்கறா. யாருங்க சொன்னது? யாரு சொன்னது? அப்படிலாம் கிடையவே தெரியாது. தெளிவா சொல்லியிருக்கா டெல்லியில நம்ம மோடி.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார்.
நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் சொன்னதை போல கூட்டணி ஆட்சி இல்லைன்னு விளக்கம் கொடுத்த அந்த இடத்திலேயே அடுத்த பிரேம்ல அவர் என்ன சொன்னாரு?
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும், பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
இதத்தானே அவனும் முதல்ல சொன்னான்.
இதுக்காக சிபிஐ FBI எல்லாம் வச்சு தோண்டி இவர்கள் இருவருக்குள்ள கூட்டணி ரகசிய ஒப்பந்தங்கள் என்னென்ன பரிமாறி கொண்டார்கள் என்பதை தேடி கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாதுங்களா. அவரே சொல்லிட்டாருங்களே.
பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
பாத்துக்கோங்க, அவர் வாயால உண்மையை கூட்டணி ஆட்சிதான்பா இது அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இந்த வடிவேல் காமெடியில வர மாதிரி திரும்ப திரும்ப பேசுறீ, திரும்ப திரும்ப பேசுறீ. இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் இல்லை, மொத்தமாக அதிமுக கட்சி வெறுப்பேற்றத்துக்காக அமித்ஷா அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு, வலியுறுத்தினே இருக்காரு. ஆமா, கூட்டணி ஆட்சி தான். 2026இல் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணியில் எஸ்கேஜேபி கட்சி அங்கம் வகிக்கும். நாங்க சொல்லல, நேற்றைய தினம் அமித்ஷா அவர்கள் கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்காரு, 2026 தமிழ்நாட்டில் அமைகின்ற ஆட்சியில் கண்டிப்பாக எங்கள் கட்சி எஸ்கேஜேபி கட்சி அங்கம் வகிக்கும் என்று. ஒரு பக்கம் அமித்ஷா திட்டவட்டமாக சொல்லிட்டாரு நேற்றுக்கு கூட, எங்க கட்சி கண்டிப்பாக அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் என்று. இந்த பக்கம் 4 கோடியார் அவர்கள்ட்ட கேட்கும் போது, எப்பா எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, எல்லாமே பாருங்க பெரிய தலைகள் ரெண்டு பேரும் அமித்ஷா அவர்களும் இபிஎஸ் அவர்களும் கலந்து பேசி முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறார். சூரியமலை மாதிரி பாருங்க, லூஸ் ஸ்டாப் பண்ணாம ரொம்ப சேஃபா காய நகர்த்தாராமா. இந்த பக்கம் பாருங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அமித்ஷா தான் தெளிவா சொல்லிட்டாரப்பா, தேசிய ஜனநாயக கூட்டணியாகவே போட்டியிடுகிறோம், கூட்டணியாகவே வெற்றி பெறுவோம், ஓட்டே இன்னும் போல்ட்டு, அதற்குள்ளாகவே இத்தனை சீட்டு வாங்கி நம்ம ஜெயிச்சாலும் பாதி பாதியா பிரிச்சு நீ பாதி நான் பாதின்னு சீட்ல சட்டமன்ற சீட்ல போய் உட்காந்து நம்ம பாட்டி பேப்பர்னா பிளான் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்படிலாம் கிடையாது. யார் சொன்னது? தமிழ்நாட்டுல மக்கள் அதெல்லாம் ஏற்க மாட்டார்கள். கூட்டணி ஆட்சி தமிழக மக்கள் எப்போதுமே விரும்ப மாட்டார்கள். இதுவரை ஏற்றதும் இல்லை அதிமுக. அந்த பக்கம் யாரு? நம்ம ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தான். தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எல்லா முடிவையும் எடப்பாடி அவர்கள் தான் எடுப்பாரு. பழனிசாமி அவர்கள் சொல்ற முடிவு தான் இறுதியான முடிவு. இதான் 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 இதுதான் வேணும், இந்த இடம் தான் நமக்கு வேணும். கூட்டணி ஆட்சின்னு சொன்ன உடனே அது குறித்து கேட்டா தப்பு டிப்புன்னு எல்லா பக்கத்துல இருந்தோம். அதிமுக கட்சி சேர்ந்த இபிஎஸ் அவர்கள் வரைக்கும் உடனுக்குடன் இன்ஸ்டன்டா பதில் சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிலாம் கிடையாது, நம்பாதீங்க நம்பாதீங்க, மக்களை ஏமாத்துறாங்க. அமித்ஷா அவர்கள் சொல்றாருங்க, அவர் சும்மா சொல்லுவாருங்க, அவர் சொல்றது பாருங்க யாருக்கும் புரியாது, இந்தி தெரியாது போடா குரூப்பை சேர்ந்தவங்க நம்ம எல்லாம். அவர் வேற சொல்றாரு, நீங்க வேற கொண்டு கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி அரசு கிடையாது, எங்களை நம்புங்கன்ட்டு உடனுக்குடன் பதிலடி கொடுக்குறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயத்தை குறித்து கேள்வி கேட்ட உடனே, ஆனால் எஸ்கேஜேபி கட்சி தலைமையில் நடந்த முருகன் மாநாட்டில இவங்க கண்ணு முன்னாடியே அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் அமர்ந்திருக்க அவர்களின் கண்ணுக்கு முன்னாலேயே பெரியார் அவர்களையும் அறிஞர் அண்ணா அவர்களையும் அந்த மாதிரி போட்டு கிளி கிளி கிச்சு ஒரு வீடியோ போடுறாங்க. ஐயோ கூட்டணி ஆட்சி இல்லைங்க, கூட்டணி அரசு இல்லைங்க, மக்களை நம்பி ஓட்டு போடாம போயிடாதீங்க, நம்ம கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாதுன்ட்டு இதை குறித்து கேட்டோன்னா டக்குன்னு அழுகுறாங்க இல்லைங்க, ஓடி வராங்க இல்லைங்க, பதறாங்க இல்லைங்க, துடிக்கிறாங்க இல்லைங்க, பொங்குறாங்க இல்லைங்களா? ஆனால் அறிஞர் அண்ணா அவர்களை நாத்திக மேகம் என்றும் நாத்திக நரிகள் என்றும் தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கும் அதர்மம் என்றும் முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட அந்த வீடியோவை குறித்து ஏன் இதுவரைக்கும் இபிஎஸ் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை கூட மறுப்பு தெரிவிச்சு வாய் திறந்து பேசல? யாருங்க சொன்னது வாய் திறந்து பேசுறதுக்கு? பேசினாங்களோ என்னதுங்க, விட்டு கொடுக்க மாட்டோம் எங்கள் கொள்கை, அறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கை என்பது சும்மா போற போக்குல எங்க கொடியில் மட்டும் கிடையாது, எங்கள் குருதியிலும் நிறைந்திருக்கு. ரத்தம் தமிழ்ல தூய்மையா குருதின்னு சொல்லுவாங்க இல்லையா, குருதியில் நிறைந்திருக்கிறார் எங்கள் அறிஞர் அண்ணா அவர்கள். அவரை குறித்து யார் எது சொன்னாலும் நாங்கள் எங்கள் கொள்கையை விட்டு போக்க மாட்டோம். சரிங்க, அதான் என்ன பண்ண போறீங்க? கூட்டணி வேறு, கொள்கை வேறு. சரிங்க, அது குறித்து தான் என்ன பண்ண போறீங்க? வருந்தத்தக்கது. அந்த வீடியோ அதை போல மேடையில போட்டது மிகவும் வருந்தத்தக்கது. இப்படியே மாத்தி மாத்தி மேடையில ஒளிபரப்பு செய்யப்பட்ட அண்ணா அவர்களை கிரியும் கீச்சு ஒளிபரப்பு செய்யப்பட்ட அந்த வீடியோவை குறித்து ஏதாவது கேட்டா இதே மாதிரி தான் சொல்றாங்க. எங்களுக்கு எந்த கொள்கை இருக்கிறது, கொள்கை வேறு, கூட்டணி வேறு, நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்கள் ரத்தத்தில் நிறைந்திருக்கிறார் அப்படி இப்படின்னு டைலாக்கு பேசுறாங்களே தவிர, என்னதான் நீங்க சொன்னீங்க, என்னதாங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி கண்டனம் தெரிவிச்சீங்கன்னு கேட்டா மூச்சு பதில் கிடையாது. ஆனா பாருங்க, கூட்டணி ஆட்சியாங்க, ஐயோ யார் சொன்னா அப்படின்னு இன்ஸ்டன்டா பாருங்க எப்படி பொங்கி வராங்கட்டு. ஏன் அவ்வளவு பயம், ஏன் அவ்வளவு பதபதை? கூட்டணி ஆட்சி தான் அமையுங்க, அதுல எந்த ஒரு மாற்று கிடையாது. சட்டமன்றத்துல எங்களது கட்சி அங்கம் வகிக்கும்னு சொன்ன உடனே ஏன் அவ்வளவு பதட்டத்தோடு ஓடி வராங்க? அதுக்கு காரணம் மக்கள் தெளிவாயிட்டாங்கன்னா, என்னப்பா இது ஓட்டு போடுறதுக்கு முன்னாடியே கூட்டணி ஆட்சி தான் அமையும், நீங்க தான் அமைச்சர்களை பாதியா வெட்டி எடுத்துப்பீங்கன்னு சொல்றீங்க, உண்மையெல்லாம் ஏன்பா இப்ப போட்டு உடைக்கிறீங்க? ஓட்டு கோரட்டும், ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கட்டும், ஆட்சியில போய் உட்காந்துருவோம் ஃபர்ஸ்ட். அதற்கு பிறகு 5 வருஷம் மக்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் உங்களுக்கு வெட்டி பாதியா கொடுத்துருக்கோம் ஆட்சியை, நீங்க வச்சு என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஏற்கனவே கபலீகரம் பண்ணிருந்தீங்க தமிழ்நாட்டை, இன்னும் மிச்சம் மீதி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் சேர்த்து ஆட்சி அதிகாரத்துல உட்காந்தினே பண்ணுங்கப்பா. அது வரைக்கும் பொறுமையா இருக்க மாட்டீங்களா? ஏங்க உங்களுக்கு இந்த அதிக பிரசங்கித்தான் திரும்ப திரும்ப வடிவேலு காமெடியில வர மாதிரி நமக்குள்ள ஷேர் பண்ண அந்த அக்ரிமெண்ட்டை போட்டு உடைக்கிறவன்ட்டு ஆளுமை இபிஎஸ் ஐயா இருப்பாங்க கத்தினுக்காரு. ஆமாங்க, இபிஎஸ் ஆளுமை அவர்கள் மைண்ட் செட்ல தான் ஓடிட்டு இருப்போம். அன்றைக்கு என்ன சொன்ன மேடையில, நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் கிடையாது, 2026 சட்டமன்ற தேர்தலையும் கூட கூட்டணியில் இல்லை என்பதை உறுதிப்படுத்தணும்னு சொல்லி சத்திய பிரமாணம் செஞ்ச அந்த இடத்துலையும் பார்த்தா அவர் பேசும்போது கை கட்டா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
ஆனா பாருங்க, அப்படி தட்டிட்டு கையை கீழே இறக்கத்துக்குள்ளவே டப்புன்னு பாருங்க கூட்டணியை அறிவிக்கிறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
இப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதையே நம்புறாங்க. நான் பேசும்போது கை தட்டுறான், ஏத்துக்கிறான். ஓட்டு போடுற சமயம் வரும்போதுதான் தெரியும் இதெல்லாம் பாருங்க ஏத்துக்கிறாங்களா இல்ல சகிச்சு பொறுமையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது ஒரு ஓரமா கிடையாது. இருந்தாலும் பாருங்க, அன்னைக்கு சொல்றதே நம்பினாங்க, இன்னைக்கு சொல்றதே நம்புறாங்க. அப்ப இதெல்லாம் நம்பும் போது கூட்டணி ஆட்சி இல்லைங்க, கூட்டணி அரசு இல்லைங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க, பொய் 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 பொய், திமுக தான் பொய் பேசி தெரிஞ்சுனாங்கன்னு வழக்கம் போல பாரு உண்மையை போட்டு உடைக்கிற அவங்க மேலேயே தூக்கி பறிய போடுறதையும் நம்பாம போவாங்க. நம்புவோம் கூட்டணி அரசு கிடையாதுன்னு நம்பாதீங்க, நீங்க எங்களுக்கே ஓட்டு போடணும். ஓட்டு போட்டதற்கு பிறகு
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சந்தேகம், எங்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்கவே அந்த சந்தேகம். அதிமுக கட்சி பெரிய கட்சியா அல்லது பிஸ்கே ஜேபி கட்சி பெரிய கட்சியா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு ஓட் பேங்க் அதிகமா இருக்கு, எந்த கட்சியும் ஓட் பேங்க் கம்மியா இருக்கு? அதிமுக கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்வதால் பிஸ்கே ஜேபி கட்சிக்கு லாபம் அல்லது பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்வதால் அதிமுக கட்சிக்கு லாபமா? இந்த ரெண்டு கட்சிகளும் யாரோட கட்சிக்கு விழுற ஓட் பேங்க் மூலமாக நமக்கு செல்வாக்கு வரும், அதிகமாகும் என்கின்ற நம்பிக்கையில் யாரு யார் கூட சேர்ந்தவை? பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வதைப் போல பூ அப்படின்ற இடத்துல எந்த கட்சி இருக்கு, நாறு என்கின்ற இடத்தில் எந்த கட்சி இருக்கு? அதிகமான வாக்கு வங்கி வைத்திருக்க ஒரு பெரிய கட்சியோட சொல்ற அளவுக்கு கூட பாருங்க, எந்த ஒரு வாக்கு வங்கியும் இல்லாத ஒரு கட்சி இணையும் போது அப்ப இந்த இடத்துல யாரு பேச்சை யார் கேட்கணும், யாரு இந்த இடத்துல முதன்மையாக இருந்து முடிவு பண்ணணும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஸ்கே ஜேபி கட்சியோடு கம்பேர் பண்ற பட்சத்துல அதிமுக கட்சி கிட்ட வாக்கு வங்கி இருக்கு. அப்ப பிஸ்கே ஜேபி கட்சி பேச்சே அதிமுக கேட்கணுமா, இல்ல அதிமுக கட்சி எடுக்கிற முடிவுக்கு பிஸ்கே ஜேபி கட்சி கட்டுப்படும்? எந்த கட்சி பெரிய அளவுல வாக்கு வங்கி வச்சிருந்தாலோ அந்த கட்சி பேச்சு தான் கட்டுப்படும். ஆனா இங்க பாருங்க, எல்லாமே உட்டா வாக்கு, நாங்க சொல்றதான் நீங்க கேட்கணும், நாம எடுக்கிற முடிவு தான் நீங்க கட்டுப்படும், எங்கள் மேலிடம் என்ன முடிவு கொண்டதோ அதுதான் நீங்க கேட்க, அதுதான் நான் கேட்கிறோம். எதற்காக அப்படி ஒரு வளையத்துக்குள்ள போயிட்டு மாட்டிக்கின்னு அவங்க சொல்ற பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு ஒரு அவசியம் அதிமுக கட்சிக்கு என்ன வந்து?
तुम्हारे घर ना ईडी आ जाए, तुम्हारे घर ना ईडी आ जाए।
அவங்க வேஸ்ட் லக்கேஜிங்க, அந்த கட்சி ஒண்ணுத்துக்குமே உதவாத, எப்படியாவது நாங்க சமய சந்தர்ப்பம் வரணும் கைட்டி விடலான்னு வெயிட் பண்ணுகிறோம்.
வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்றது, சமயம் வரும்போது கழட்டி விட்டுருவோம், நீங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நேரம் வந்தது கழட்டி விட்டாச்சு.
சமயம் வந்தது கைட்டி விட்டோம் அப்படின்னு சொன்ன அந்த வேஸ்ட் லக்கேஜ் எதற்காக மீண்டும் மூட்டையாக முதுகுல சுமந்து சுத்தி இருக்கிறீங்க அப்படிக்கு நாம கேட்கலங்க, நாங்க எங்க கேட்கணும்? அதிமுக கட்சியோட தொண்டர்கள் கேட்பாங்க இல்லைங்களா? இன்றைக்கு நீங்க மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறீங்க, வாருங்கள் வாருங்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கின்ற தலைப்பில் வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி முதல் நம்ம இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறாங்க. அப்படி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சொல்றா. நீங்க யாருக்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை மீட்க போயா, மீட்டு யாருக்கிட்ட கொடுக்க போயா? இப்போ உதாரணத்துக்கு திமுக கட்சி மாதிரி அதிமுக கட்சி ஒரு புது கட்சி, நேற்றைக்கு தான் ஆரம்பிச்சாங்க. முதல் முறையாக 2026ஆம் ஆண்டில் தான் ஃபர்ஸ்ட் தேர்தலை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சொல்லி வாக்கெல்லாம் கொடுக்கலாம். ஆனா நீங்க தான் ஏற்கனவே தமிழ்நாட்டுல 4 வருஷம் 2021 திமுக கட்சி தேர்தலை வெற்றி பெறுவதற்கு முன்பாக கடந்த 4 ஆண்டுகளில் நீங்க தான் ஆட்சியில இருந்தீங்க. அதுவும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்து அப்படி இருந்த அந்த 4 வருஷத்தை தமிழ்நாட்டுல என்னத்தை சாதிச்சு மக்களை மீட்டெடுத்து தமிழ்நாட்டை காப்பாத்துனீங்க?
ஒரு பட்டியல் போகுதா? ரெண்டாவது உதாரணம், அறிஞர் அண்ணா அவர்களையும் திராவிடத்தையும் ஒட்டுமொத்தமாக நாங்க ஒழிக்க போறோம்னு சொல்ற அதே மேடையில உங்க கட்சியோட முன்னாள் அமைச்சர்கள் கைதட்டி ரசிச்சு சிரிச்சு சிரிச்சு பாத்துருந்தீங்க. நீங்க என்னத்தை தமிழ்நாட்டை காப்பாத்த போறீங்க அப்படின்ட்டு தொண்டர்கள் கேட்பாங்க இல்லையா? மூன்றாவது உதாரணம், கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றீங்க. ஒட்டுமொத்தமாக உங்கள் கட்சியோட கொள்கையாக இருப்பதே திராவிடம், அறிஞர் அண்ணா அவர்கள் தான். அவங்க ரெண்டு பேருமே அந்த மாதிரி கீழையும் கீச்சதுக்கு அப்புறம் அதை விட்டு விட்டு நாங்க கொள்கையை காப்பாத்த போறோம்னு சொன்னா இதை தாண்டி உங்க கட்சி உள்ள என்ன கொள்கை இருக்குன்ட்டு நாங்க என்ன தொண்டர்கள் கேட்பாங்க இல்லைங்க, எதை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்றீங்க? தேர். அடுத்த உதாரணம், கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம், கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றீங்க. அதிமுக கட்சியோட கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கை கொண்டது RSS அமைப்போட கொள்கை. அந்த RSS ஓட நூற்றாண்டு விழாவை அதிமுக கட்சி சேர்ந்த அமைச்சர் வேலுமணி அவர்கள் உட்பட போய் கலந்து கொண்டு மோகன் பகவத்துக்கு வேலை போறாரு. அதிமுக கட்சியோட முன்னாள் அமைச்சர்கள் கண் முன்னாடியே முருக பக்தர்கள் மாநாட்டை ஒளிபரப்பு செய்யப்பட்ட அந்த வீடியோ மூலமாக உங்க கட்சியோட கொள்கை 50% உடனே போச்சு. மிச்சம் மீதி 50% பண்ண RSS மூலமாக சுக்கு நூறாக்கி இப்படி அங்க பாதி இங்க பாதின்னு மொத்த கொள்கையும் உங்க கட்சியோட மொத்த கொள்கையும் உடைக்கப்படுது. இல்லாத ஒரு கொள்கையை நீங்க எந்த கொள்கையை காப்பாத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கலாமே, நாங்க ஏன் கேட்க போவோம்? அதிமுக தொண்டர்கள் கேட்பாங்க இல்லைங்களா? இப்போதைக்கு பாருங்க, 2026 தேர்தலில் கொள்கை கொள்கை என்று ரெண்டு கட்சி தான் பெரிய அளவுல பில்டப் பண்ணி ஊரை ஏமாத்துங்கிறாங்க. அதுல ஒரு கட்சியோட கொள்கை சுத்தமா பாருங்க, சுக்குநூறா சூரத்தாங்க மாதிரி செதறி போச்சு, அவங்களே செதற வச்சுட்டா. ரெண்டாவது கட்சி டிவிகே கட்சி. இந்த கட்சியோட கொள்கை தலைவர் பெரியார் என்று டிவிகேவோட முதல் மாநாட்டு மேடையிலேயே விஜய் அவர்கள், சாரி, வாரிசு நடிகர் கணையூர் பண்ணையார் விஜய் அவர்கள் அறிவிப்பு கொடுத்து தான் பாருங்க அந்த மாநாட்டையே தொடங்கினார். இப்போ ஒரு கட்சியோட கொள்கைக்கு தலைவராக இன்னாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கும் அந்த கொள்கைக்கு சொந்தமான தலைவரை யார் எப்படி என்ன மாதிரி கீழ் டீச்சாலும் பிரச்சனை கிடையாதுப்பா, நான் ஒரு ஓரமா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போறேன்னு வேடிக்கை பார்ப்பதற்கு பெயர் தான் அந்த தலைவரை கொள்கைக்கு தலைவராக ஏற்றுக்கொண்டவர் அர்த்தமா சார்? ஏன்னா இதற்கு முன்பாக அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து என்னென்ன மாதிரிலாம் பேசக்கூடாதோ அந்த மாதிரிலாம் பாருங்க, வாய்க்கு வந்தது வராததெல்லாம் அள்ளி வீசினாரு. அப்பவும் அந்த சமயத்துல வாயில ஃபெவிகோல் போட்டுட்டு அமைதியா இருந்தார் வாரிசு நடிகை. இன்றைக்கு பாருங்க, முருக பக்தர்கள் மாநாட்டுல பெரியார் அவர்களை கோட்டு அந்த மாதிரி விமர்சனம் பண்ணி நாத்திக நரிகள் நாத்திக மேகம் நூலெல்லாம் ஒழிச்சு கட்டாம போக மாட்டோம் இன்னும் கோட்டுற அந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு சிங்கிள் பதிலடி தே ஒரு வரியில, ஏன்னா அறிக்கை சைக்கோ அப்படின்ட்டு நம்ம வாரிசு நடிகருக்கு ஒரு பட்ட பேரு ஊருக்குள்ள போயிருது. வாயை திறந்தா போதும், நாலு வழியில பாருங்க அவர் அறிக்கை விட்டு கந்தம் தெரிவிக்க மாட்டார். பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா அது படிக்கிறவங்க மயக்கச்சி கீழே விழுந்து கோமா ஸ்டேஜ் போற அளவுக்கு அவ்வளவு பக்கம் பக்கமா அறிக்கை பெலாசி தள்ளுற அறிக்கை சைக்கோன்னு பேர் எடுத்த அவரு ஒரு 4 வரிங்க, நாலே நாலு வரி கூட பாருங்க. ஆனா முருக பக்தர்கள் மாநாட்டுல பெரியார் அவர்கள் விமர்சனம் செய்து போடப்பட்ட வீடியோவுக்கு கண்டனம் தெரிவிக்கவே இல்லை இது வரைக்கும். உங்க கட்சியோட கொள்கை தலைவர் உங்க கட்சியோட கொள்கை தலைவரை இவ்வளவு விமர்சனம் பண்ணும்போது கூட ஏன் இவ்வளவு மௌனமயான அமைதியா இருக்கிறீங்க, கோமால இருக்கிற மாதிரி அப்படின்னு கேட்டா யாருங்க சொன்னீங்க? இப்படிதான் பாருங்க, திமுக கட்சியிலிருந்து காசை வாங்கின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணினே இருக்கிறீங்கன்ட்டு இவர்களை குறித்து கேள்வி கேட்டா திமுகவை விமர்சனம் பண்றாங்க. ஏன்பா பிஸ்கட் ஜேபி கட்சி எதிர்த்து ஒரே ஒரு குரல் கூட நீங்க கூப்பிட்டு கேட்டா அங்கேயும் பாருங்க திமுக கட்சி தான் விமர்சனம் பண்றான். இதற்கு முன்பாக கூட்டணியில் சேர மாட்டோம்னு சொன்ன அதிமுக கட்சி பிஸ்கட் ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டதை குறித்து கேட்கும் போதும் அந்த இடத்துலையும் பாருங்க அதிமுக கட்சியை விட்டுட்டு திமுகவை பக்கம் பக்கமா அறிக்கை போட்டு வேலை செய்வார். இன்னைக்கும் பாருங்க உங்க கட்சி கொள்கை தலைவரை திட்டுறாங்களே, உங்களுக்கு கோவம் வரலையான்னு கேட்டா வருது, கோவம் வருது. யார் சொன்னா நாங்க பதிலடி கொடுக்கணும்ட்டாங்க பாருங்க. ராஜி மோகன் பதிலடி கொடுத்துருக்காரு, வீடியோவே போட்டுருக்காரு பாருங்க, ஒரு 7 நிமிஷத்துக்கு போட்ட வீடியோ போட்டா. அப்ப ராஜ்மோகன் அவர்கள் தான் டிவிகே கட்சியோட தலைவரா, மொத்தமா அவர் தான் ஹெட், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் முக்கிய போறா. இப்போ இந்த கட்சியோட தலைவர் வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையாரு எங்க இருக்காருன்னு கட்சியோட கொள்கை தலைவர் திட்டின அவங்களுக்கு நேரடியாக பதிலடி வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் கொடுக்காம எதற்காக அவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்களை வச்சு வீடியோ போட்டு பதிலடி கொடுங்கப்பா, கணக்கு காட்டிக்கலாம், நம்ம எதிர்த்து பேசிட்டோம், பிஸ்கட் ஜேபி கட்சி நாங்களும் எதிர்க்கிறோம், சரி போட்டோங்க. பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் நேரடியாக பதிலடி கொடுக்காம ஏதோ ராஜ்மோகன் என்பவரை வைத்து பதிலடி கொடுக்குறோம்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி கொடுக்குற அந்த பதிலடி வீடியோவில எல்லா இடத்துலையும் பாருங்க, மறுபடியும் வழக்கம் போல திமுக தான் திட்டிட்டு இருக்கிறாங்க. கொள்கை கொள்கை கொள்கைன்னு சொல்லி ஊரை ஏமாத்தின்னு இப்போதைக்கு ஊருக்குள்ள பெரிய அளவுல சுத்தி இருக்கிறது முதல் கட்சி அதிமுக கட்சி. ரெண்டாவதா பாருங்க அதோட பிரான்ச் கிளையாக இப்போதைக்கு இருக்கிறது டிவிகே கட்சி. இவங்க ரெண்டு பேருமே இவங்கெல்லாம் இந்த கட்சியோட கொள்கை தலைவர்கள்னு சொல்லிட்டு அந்த கொள்கை தலைவரை எப்படி கீச்சாலும் எதுவுமே வாய் பேசாம வாய் மூடி மௌனியாக இருப்பதற்கு காரணம் என்னங்க? இப்பதான் பாருங்க, அதிமுக கட்சி பிஸ்கட் ஜேபி கட்சியோட சேர்ந்துட்டாங்க, அதனால வாய் திறந்து பேச முடியாது, கண்டனம் தெரிவிக்க முடியாது. டிவிகே கட்சி வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் நடிகர் விஜய் அவர்களுக்கு என்ன வந்து எதற்காக என் கட்சியோட கொள்கை தலைவர் பெரியார் என்று சொல்கின்றாங்க, பெரியாரை இவ்வளவு விமர்சனம் செய்த பிறகும் கூட மயான அமைதியாக இருப்பதற்கு காரணம் என்னன்ட்டு தேர்தல் வரத்துக்குள்ளவாது சொல்லுங்க, அறிக்கை மூலமாக வழக்கம் போல பக்கம் பக்கமா. அப்ப இருந்து என்ன தெரியுதுங்க, நேரடியாக பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணியில் பகிரங்கமாக இருப்பது ஆளுமை அவர்கள். நேரடியாக அல்லாமல் மறைமுகமாக கூட்டணியில் இருக்கிற மாதிரியே மறைமுக ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு மறைமுகமாகவே இப்போதைக்கு இருக்கிற கட்சி எதுன்னா நம்ம வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையாரோட கட்சி. அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க ஊரை ஏமாத்துறதுக்காக மக்கள் திசை திருப்புவதற்காக ஓட்டு வாங்கி மறுபடியும் ஜெயிக்கிறதுக்காக நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்ட்டு சொன்னா எதற்காக கட்சியோட கொள்கை தலைவரை விளாசி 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 அந்த அளவுக்கு விமர்சனம் செய்த பிறகும் கூட வாய் மூடி மௌனியாக இருக்கிறீங்கன்ட்டு ரெண்டே ரெண்டு வரியில ஒரு நியாயமான காரணத்தை எடுத்து போட்டு அப்புறம் அடுத்த கட்சியை விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா 2026 தேர்தல் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வேற வேற பேர்ல வேற வேற கொள்கையில வேற வேற அடையாளத்தோடு ஒட்டுமொத்தமாகவே இந்த கட்சிகள் பின்னணியில் இருந்து இயக்கிக் கொண்டிருப்பது பிஸ்கே ஜேபி கட்சி தான் என்று வேற யாரும் வெளியே இருந்து எதையெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இவர்களின் மௌனமே காட்டி கொடுத்து விட்டு சம்பந்தி சம்மதிய சத்தத்துக்கு சாப்பிட மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஒரு மட்ட கணக்காக தான் எழுதுறான். அப்ப எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள சொன்ன அதே உதாரணத்தை மறுபடியும் காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக இந்த நேரத்திலையும் ஞாபகப்படுத்தும்.
பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த நாருடன் சேர்ந்து பூவும் நாறிவிட்டது, பூவும் நாறிவிட்டது, பூவும் நாறிவிட்டது.
இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் பூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்து நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுவோம். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கும். நன்றி, வணக்கம்.